நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல
ஏய், பதில சொல்றா.
ஐயா முதலமைச்சர் ஐயா வணக்கம் ஐயா. நம்முடைய ஏழை குழந்தைங்க படிக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள்ல மும்மொழி கொள்கை கூடாது, அங்க hindi அப்படிங்கிற மொழி யாருமே படிக்கக்கூடாது அப்படின்னு நீங்க ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறீங்க. உங்க கட்சியில இருக்கிறவங்களாம் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கல எனக்கெல்லாம் உடம்பெல்லாம் சிலிர்த்துங்க பாருங்க, உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போச்சு. சரி, நம்ம தமிழகத்துல நம்ம ஸ்டாலின் ஐயா ஹிந்தியே வந்து நுழைய விட மாட்டாரு அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கையோட நான் வந்து இணையதளத்துல எடுத்து தேடி பார்த்தேன். சரி, எங்கேயா தமிழகத்துல எங்கேனும் hindi உள்ளனவா, எந்த பள்ளிக்கூடத்திலேயாவது hindi கற்றுக் கொடுக்குறாங்களா அப்படின்னு நான் இணையதளத்தில் தேடி பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு பேரதிர்ச்சி ஐயா, பேரதிர்ச்சி. சென்னையில் ஒரு பள்ளிக்கூடம், சன்சைன் அப்படின்னு அந்த பள்ளிக்கூடத்தோட பேரு. நீங்களே பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா பிரைமரி எஜுகேஷன்லையும் hindi சொல்லித்தராங்க, மிடில் ஸ்கூல் எஜுகேஷன்லையும் hindi இருக்கு, செகண்டரி ஸ்கூல் எஜுகேஷன்லையும் hindi இருக்குயா. சரி, என்னையா இது, நம்ம முதலமைச்சர் ஐயாவோட கோட்டைக்குள்ள, முதலமைச்சர் ஐயாவோட தமிழ்நாட்டுக்குள்ள hindi நடத்துகிற அளவுக்கு யாருக்கியா அவ்வளோ துணிச்சல் வந்துச்சு அப்படின்னு அந்த பள்ளிக்கூடம் யாரோட பள்ளிக்கூடம் அப்படின்னு தேடி பார்க்கல எனக்கு மேலும் பேரதிர்ச்சி ஆயிப்போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உங்களுடைய மகள் நடத்துகிற பள்ளிக்கூடமா இருக்கு. ஐயா எனக்கு ஒண்ணுமே புரியலையா, உங்களுடைய hindi எதிர்ப்பு அப்படிங்கிறது ஏழைங்களுக்கு மட்டும்தானா? உங்களுடைய hindi எதிர்ப்பு கொள்கை அப்படிங்கிறது ஏழைங்களுக்கு மட்டும்தானா? பெரிய சமூக நீதியெல்லாம் பேசுறீங்க நீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க பேசுற சமூக நீதியை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ஏழை குழந்தைகளுக்கு ஒரு சமூக நீதி, பணக்காரன் சன்சைன் பள்ளிக்கூடத்துல உங்களுடைய மகள் நடத்துற பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களுக்கு ஒரு சமூக நீதியா ஐயா? கல்வி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அதை எப்படி திமுகவில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரவங்க இல்லை பணக்காரவங்க பணம் இருக்கிறவனுக்கு மட்டும் சன்சைன் போன்ற பள்ளிக்கூடங்கள்ல மும்மொழி கொள்கை கிடைக்குது. ஆனால் ஏழைங்க படிக்கிற ஏழைங்க, சாதாரண விவசாய கூலிகள், கூலி வேலை செய்கிறவங்க, அவங்க படிக்கிற அவங்களோட குழந்தைகளுக்கு மட்டும் ரெண்டு மொழி தான் கிடைக்கணுமா? இது என்னையா நியாயம்? நீங்க வந்து என்ன அப்பான்னு சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றீங்க. நாங்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உங்களை அப்பான்னு சொல்ல தயாராக இருக்கோம். ஆனால் எந்த அப்பாவுமே, நீங்கள் தாத்தாவாக இருந்தால் கூட அப்பாவுன்னு சொல்ல அப்பான்னு சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் எந்த அப்பாவுமே தன்னுடைய குழந்தைகளை, அதாவது பணக்கார குழந்தைகளை வந்து நல்லா மும்மொழி கொள்கை படிக்க வைக்கணும், ஏழை பாளைங்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு எந்த அப்பாவுமே வந்து பிரித்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்பான்னு நீங்களே உங்களை சொல்லிக்கிறீங்க. ஆனால் இப்படி பிரித்து பார்க்குறீங்களே, ஏழைங்களுக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி அப்படின்னு ஏன் ஏன் நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க?
ஏன் இப்படி பண்றீங்க? அதுவும் அன்னைக்கு பார்க்குறேன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, உங்களுடைய அமைச்சரவையில் இருக்க கல்வி அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவருடைய பையன் தமிழே படிக்கலையாங்க, தமிழே படிக்கலையா?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம் தான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல.
எடுக்கல. ஃப்ரெஞ்சு.
இப்படியெல்லாம் இருக்கையில நீங்க எப்படி ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமா hindi எதிர்க்கிறீங்க, மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. இது நாடகமா இல்ல உங்களுக்கு உண்மையிலேயே hindi மேல ஒரு ஹிந்தியை எதிர்க்கணும், தமிழகத்துல மும்மொழி கொள்கை தேவையே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க உங்க பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தை கூட மூட சொல்லலாம்ல. அப்படி மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, அதாவது தமிழகத்துல யாருமே ஹிந்தியும் படிக்கக்கூடாது, மூன்று மொழியும் படிக்கக்கூடாது, தமிழகத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் அது ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் ஒரே மாதிரி கல்வி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களோட சேர்ந்து நாங்களும் போராட தயாரா இருக்கோம். நீங்க அப்பான்னு நீங்க வந்து சொன்னா மட்டும் பத்தாது, ஒரு அப்பாவா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.